வணக்கம், என் பேர் லிவிங்ஸ்டன். நான் வசந்த மாற்றுத்திறனாளி மாவட்ட கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கேன். எங்களுடைய அமைப்பில் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினாலு பேர் அமைப்பில் உறுப்பினராக இருக்காங்க. நாங்கள் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக பணி இந்த சமூக பணிகளை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேவைகளையும் அவங்களுடைய பிரச்சனைகளையும் வந்து நான் இந்த நேரத்தில் நம்ம தமிழக அரசுக்கு நாங்கள் தெரிவிக்கலாம்னு ஆசைப்படுறோம். வருகின்ற தேர்தலில் இதை வந்து நிறைவேற்றுவாங்க அப்படின்றத நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். முதல் தேவை அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா ரைஸ் ப்ராஜெக்ட்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பத்தி நாலு பணியாளர்கள் வேலை செய்கிறாங்க. அந்த பணியாளர் சில ஒரு சில பணியாளர்கள் மாற்றுத்திறனாளிகளை வீடுகள் தோறும் போய் பார்க்க சொல்ல அவங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வரோம், நாங்கள் ஒரு அதிகாரி, நாங்கள் ஒரு அவங்க ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸர் மாதிரி நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள நடந்து காட்ட சொல்கிறாங்க. அது இல்லாமல் அவங்கள காலெல்லாம் லேடிஸ் ஆனால் கூட காலை நீங்கள் துணியெல்லாம் எடுத்து காட்டுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இது வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகள் எங்ககிட்ட வந்து சொல்லிட்டு மன உளைச்சல் ஆயிடுச்சு. இது வந்து இதை சரி பண்ணணும், அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த வேலையை செய்ய வைக்கணும் அப்படின்றது முதல் நீடாக இருக்குது, தேவையாக இருக்குது. ரெண்டாவது வந்து நாங்கள் கோரிக்கையாக சில விஷயங்களை நாங்கள் சொல்ல போகிறோம். அனைத்து பொது இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சாய்வுதளம் அமைச்சு தரணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கழிவறைகள், நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே கழிவறை கிடையாது. அது அது இல்லாமல் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்திலே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதுவான கழிவறை கிடையாது. இது வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கணும். அது எல்லா பிடிஓ ஆஃபீஸ்லேயும் மற்ற பஞ்சாயத்து அலுவலகங்களையும் மாற்றுத்திறனாளிகள் ஏழு ஏதுவான கழிவறை கட்டணுன்றது அரசாணையே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் இது நடைமுறைப்படுத்தலை. திருவள்ளூர் மாவட்டத்தில் இதை கண் கட்டாயமாக நடைமுறைப்படுத்தணும். அடுத்ததாக ரெண்டாவது கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து பென்ஷனை நம்பி தான் இருக்கிறோம். ஒரு சில பேருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது, ஒரு சிலருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வருது. பொதுவாகவே மாற்றுத்திறனாளிகளுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் நம்மளுடைய தமிழக முருத முதலமைச்சரை வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்துறோம். அது இல்லாமல் நிறைய மாற்றுத்திறனாளி கடு மாற்றுத்திறனாளி படுத்த படுக்கையாக இருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிறவங்க வந்து ரொம்ப வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே சிரமப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை தரணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். என் பேர் லிவிங்ஸ்டன். நான் வசந்த மாற்றுத்திறனாளி மாவட்ட கூட்டமைப்புடைய தலைவர். இவங்க பேர் வந்து ஆனந்தி, மாவட்ட செயலாளராக இருக்காங்க. இவர் வந்து ஜெயச்சந்திரன், மாவட்ட பொருளாளராக இருக்காங்க. நன்றி.